Hello friends, welcome to my channel Happy Family Samayal. Channel பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா புளி மிளகாய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாயில் ஒரு நூறு எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சோன்னா கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சோன்னே நம்ம அரை கிலோ அளவுக்கு பச்சை மிளகாய் எடுத்துருக்கோம். பச்சை மிளகாயை சேர்த்து பச்சை மிளகாயை கீறிட்டு சேருங்க, இல்லாட்டி எண்ணெயில் பட்டோடனே வெடிக்கும். காம்பு இருக்க பக்கம் மட்டும் லைட்டாக கீறிட்டு சேருங்க. பச்சை மிளகாயை சேர்த்துட்டு மிளகாய் எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரணும், கலர் மாறணும். அது வரைக்கும் நல்லா வதக்குங்க. நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வதக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேனலில் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கி வரணும். இந்த மாதிரி மிளகாய் கலர் மாறி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு புளியை நல்லா கொஞ்சம் திக்காக கரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா கலர் மாறினோடனே புளி கரைசலை சேர்த்துக்கலாம். இரநூறு கிராம் அளவுக்கு புளியை நம்ம கரைச்சி வச்சுருக்கோம். கொஞ்சம் திக்காக கரைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்கட்டும். ஊற்றின புளி எல்லாமே நல்லா சுண்டி புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா சுண்டி வரணும். வெல்லம் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இது வந்து தயிர் சாதம், லெமன் ரைஸு, புளியோதரை எல்லாத்துக்குமே சூப்பர் சைடிஷாக இருக்கும். கம்மஞ்சோறு கம்மங்கூழ்லாம் குடிச்சி குடிக்கும்போது இதை தொட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நல்லா இந்த போல் சுருண்டு வரணும். நம்ம ஊற்றின புளி எல்லாமே நல்லா திக்காக கொஞ்சம் கெட்டியமாக ஆகிற வரைக்கும் நல்லா வதங்கணும். நம்ம போட்டது எல்லாமே வந்து பாருங்கள் ஹை ஃப்ளேம்லேயே நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த போல் கொஞ்சம் கெட்டியமானோன்னா.